அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் அமைச்சர் பொன்முடி அவர்கள் சைவம் வைணவம் என்று பேசி சர்ச்சையில் சிக்கி அவருடைய அமைச்சர் பதவியே ஆபத்தில் உள்ளது. தற்பொழுது இன்று, அதாவது பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று உயர்கல்வித்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய உயர்திரு அண்ணன் கோவி செழியன் அவர்கள் முன்னிலையில் திமுகவின் எம்பி மதிப்புக்குரிய அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் ஒரு பொது பொதுக்கூட்டத்திலே பேசும்பொழுது, திருமணத்திற்கு பிறகு குழந்தை பிறக்க வேண்டுமென்றால் பத்து மாதம் பொறுக்க வேண்டும், உடனே குழந்தை பிறக்க வேண்டுமென்றால் வேறு விதமாகத்தான் நடக்கும் என்று பேசிய பேச்சு தமிழர்களின் மனதை, பெண்களின் மனதை, குறிப்பாக பெண்களின் மனதை மிகவும் இழிவாக பேசுவது மட்டுமல்லாமல் அவர்களை வேறு விதமாக சித்தரித்து பேசுகிறார் என்று எண்ண தோன்றுகின்றது. ஆகவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இதுபோன்று பேசுகின்ற அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் போன்றவர்களை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று எங்களுடைய அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக தெரிவித்துக் கொண்டு, இதுபோன்று தொடர்ந்து பேசி வரும் நபர்களை, அது பேச்சாளர்களாக இருந்தாலும் சரி, அமைச்சர் பதவியாக இருந்தாலும் சரி, மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய கட்சி பதவியை, உறுப்பினர் பதவியை உடனடியாக அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, பேரறிஞர் அண்ணா கண்ட கனவை இவர்களை போன்ற தலைவர்கள் நிறைவேற்றுவார்களா என்று எண்ண தோன்றுகின்றது. ஏனென்றால் அண்ணா அவர்கள் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று முழங்கினார். அந்த கடமையும் தற்போது இல்லை, கண்ணியமும் இல்லை, கட்டுப்பாடும் இல்லாமல் இது போன்ற நபர்கள் ஆடுகின்றார்கள், ஓடுகிறார்கள், பாடுகிறார்கள். ஆகவே உரிய முறையில் தமிழக முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பி மதிப்புக்குரிய அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களை அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.